நாகப்பட்டினத்தில் துறைமுகம் கட்டுறது புது கட்டடம் கட்டப்பட்டு யார் தொகுதியில் கட்டுற நீதி நான் போராடி சட்டமன்றத்தில் வாதாடி முதலமைச்சர்கிட்ட அமைச்சர் கொண்டு வந்து ரெண்டு முறை காமிச்சு ஒரு ஹாஸ்பிட்டல் வாங்கியிருக்கிறேன். அந்த ஹாஸ்பிட்டலில் தரமாக இருக்கணுமா இல்லையா? நாளைக்கு எம்எல்ஏ பேரில், சேர்மன் பேரில், வைஸ் சேர்மன் பேரில், இந்த ஏரியா கவுன்சிலர் யார் இவங்க காலத்தில் கட்டப்பட்ட பில்டிங் பாருங்கள், பத்தே ஆண்டில் ஒழுகுதுன்னு படம் வரும். அது தினமலர் தினத்தந்தி நாளைக்கு எடுத்து போடுவாங்க. யாருக்கு அசிங்கம்? நான் டெண்டர் விட்டது யார்? கான்ட்ராக்டுக்காரர் என்னை வந்து பார்க்கணும், கமிஷன் எனக்கு கொடுக்கணும் அப்படின்னு கேட்கலங்கிறதுக்காகவே நீங்கள் கண்டுக்காம விட்டுருக்கலாம். ஏன் சார் இது வரைக்கும் இந்த கான்ட்ராக்டுக்கார ஒரு கர்டசி கூட வந்து எம்எல்ஏ நான் இந்த ஒர்க்கை தொடங்குறேன், செய்கிறேன், தரமாக செய்கிறேன்னு வந்து சொல்லலை. இப்போ என்ன நீங்கள் வேலை வாங்குறீங்க? கமிஷன் வாங்குற எம்எல்ஏ இருந்தால் தான் வந்து பார்த்துட்டு கமிஷன் கொடுத்துட்டு கவர் கொடுத்துட்டு வேலைக்கு தொடங்கினாரா? நீங்கள் எம்இன்னு சொல்கிறீங்க, எம்இ இந்த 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 அளவுக்கு இந்த கண்டிஷன்லையா பில்டிங் கட்டுங்க சொல்லுங்கள். இது ஒன்றுக்கு ஆறு போட்ட மாதிரி தெரியுது, ஒன்றுக்கு நாலு போட்ட மாதிரி தெரியுது. இந்த மண்ணை இதெல்லாம் ஒ- ஒத்துக்கவே கூடாது. யூஸ் பண்ணுற மண்ணை இப்படி தான் இருக்கும். ஒரு நாள் ப்ராடக்ட் ஒன்று டெய்லி இந்த வழியாக போக வரும், இறங்கி நானே திரும்ப.